எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Mahindra 475 DI Bhoomiputra மாடலுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்கு. வாங்க, இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra 475 DI Bhoomiputra model பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2012 மாடலுங்க. ஓனரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி 42 ஹெச்பிங்க. Steering normal steering, clutch single கிளச்சுங்க. Brake normal பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2012 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரு உங்களுக்கு 50 பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயர் ஒரு 70லேருந்து 80 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட விவசாய உபகரணங்களையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலோட கான்டாக்ட் நம்பரு, இந்த சேனலோட கான்டாக்ட் நம்பரு வீடியோட அபவுட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட உபகரணங்களையும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்மளை தொடர்பு கொள்ளலாங்க. மேலும் நம்ம சேனலில் நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டு போடுற டிராக்டர் சேல்ஸ் ஆனதுக்கு பிறகு தான் அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் போய் சேல்ஸ் ஆனதுக்கப்புறம் 1 வீக் கழித்து கால் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணுறீங்க. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனை ஆல் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் நம்ம சேனலை உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலோட கான்டாக்ட் நம்பர் அபவுட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டர் 2012 நார்மல் பிரேக்குக்கு ஓனர் கேட்கின்ற விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,10,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பகோணத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறாங்க நேரில் போயிட்டு வண்டியோட கண்டிஷனு, புக்கு கண்டிஷன்லாம் தரவா செக் பண்ணிட்டு வாங்கிலாங்க. புக்கு பேப்பரு கரண்ட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த டிராக்டரோட கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. வண்டி மட்டும் புக்கா தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.